நண்பர்களே, இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா KTM பைக்குகளுக்குன்னு வந்து தனி ஒரு வரவேற்பு வந்து இருக்குது. KTMல வந்து Duke இருக்குது, RC இருக்குது. அதுலேயும் வந்து RCயை விட Dukeக்கு வந்து நல்லாவே வரவேற்பு இருக்குது அப்படின்னே வந்து சொல்லணும். Dukeல பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து 125 சிசி பைக் விற்பனையில் இருக்குது, 200 சிசி பைக் விற்பனையில் இருக்குது, 250 சிசி பைக் விற்பனையில் இருக்குது, 390 சிசி பைக்கும் வந்து விற்பனையில் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா KTM நிறுவனம் வந்து அதிரடியாக வந்து ஒரு பைக்குடைய டீசரை வந்து வெளியிட்டிருக்காங்க. KTM Duke 790 CC பைக்குடைய டீசரை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் இந்த பைக் வந்து இந்தியாவில் வந்து லான்ச் ஆக போகுது. இது வந்து Duke சீரியஸில் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் இருக்கக்கூடிய பைக்குகளை விட பவர்ஃபுல்லான ஒரு பைக்கு. அதே வந்து டுவல் சிலிண்டரோட ட்வின் சிலிண்டரோட வரக்கூடிய பைக்கு. இந்த பைக்குடைய அதிகபட்ச பவர் பார்த்தீங்க அப்படின்னா 105 PS பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 87 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். பைக்கோட டீசரை பார்க்கும்போது பைக் வந்து ரொம்ப வேகமாக போகிறத மட்டும்தான் வந்து காட்டுறாங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா பைக்குடைய தோற்றம் வந்து டீசல் வந்து தெளிவாக வந்து தெரிய வரல. இந்த பைக் பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் இந்தியாவில் வந்து லான்ச் ஆகும் அப்படிங்கிறது மட்டும் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த பைக்கில் பார்த்தீங்க அப்படின்னா குயிக் ஷிஃப்டர் வசதி வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து டிரைவிங் மோடு வந்து கார்களில் நம்ம வந்து மாற்றிக்கிற மாதிரி வந்து சாலைக்கு ஏற்ற மாதிரி வந்து மாற்றிக்கலாம். ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம், ABS போன்ற அடிப்படை வசதிகள், பாதுகாப்பு வசதிகள் எல்லாமே இந்த பைக்கில் வந்து வரும். 6 ஸ்பீடு கியர் பாக்ஸோட இந்த பைக் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அதே மாதிரி வந்து அப்சைட் டவுன் ஃபோக் சஸ்பென்ஷன் வசதி இந்த பைக்கில் வந்து இருக்கும். இந்த பைக்கோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 7,50,000 8 லட்சம் ரூபாய் ஷோரூம் ப்ரைஸில் வந்து இந்த பைக் வந்து விற்பனைக்கு வரும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ வந்து பைக் பிரியர்கள், அதுலேயும் வந்து ஸ்போர்ட்ஸ் பைக்கு விலை அதிகமாக இருக்கக்கூடிய பைக் வாங்கி ஓட்டுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த Duke 790 CC அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு தேர்வாக இருக்கும். இந்த வீடியோவை பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.